சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ், ஸ்டாலின், விஜய் யார் முதல்வர் ஆனாலும் மக்கள் அந்த கொடூரத்தை அனுபவிப்பவர்கள் யார்? பீதி கிளக்கும் உண்மை. பிரச்சனை எல்லாமே இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் தான் என்று கூறப்பட்டிருக்கு. இன்னைக்கு நிறைவேற்ற முடியாமல் வந்து நிற்கிறது. வருத்தம் என்னவென்றால் ஒரு புதிய கட்சி இந்த மாதிரி வாக்குறுதிகளை கொடுத்து அதிகரிக்கும் வந்த திட்டங்கள் என்ற நிறைய விஷயங்கள் மேம்படுத்தும் நிலையில் அடுத்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியா, மு.க. ஸ்டாலினா, விஜயா யார் என்ன தெரியாது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் முதல் பட்ஜெட் கொடூரமான பட்ஜெட்டாக இருக்கும் என்ற மூத்த பத்திரிகையாளர் ஆர்.எஸ். மணி இது குறித்து பேசிய அவர், பிரச்சனை எல்லாமே இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் இன்று அதாவது இருந்து வருகிறது. இன்றைக்கு நிறைவேற்ற முடியாமல் வந்து நிற்கிறார்கள். வருத்தம் என்னவென்றால் ஒரு புதிய கட்சி இந்த மாதிரி வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அதிகரித்து வந்து திட்டங்களை கூறப்பட்டிருக்கிறது. பரவாயில்லை. அதாவது காரணமாக இது ஒரு விஷயமாக நடந்து கொண்டு இருக்கிறது. ஏதோ ஜெயிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் அவர்கள் அப்படி வாக்குறுதிகளை அளித்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திமுக 75 ஆண்டுகால ஆட்சி, அதாவது கட்சி கடந்த 5, 6 அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் பேசப்பட்டது. மாநிலம் மட்டுமல்ல, மத்தியத்தில் 15 ஆண்டுகளுக்கு மேல் அதிகரித்து இருக்கிறது இந்த கட்சி. அதாவது இதனை மேம்படுத்தும் விஷயமாக நிறைய நடந்து கொண்டது. அந்த தேர்தல் அறிவிக்கை தயாராகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இந்த ஒரு சூழலாக எவ்வளவோ மாற்றங்கள் மாறுது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் இல்லை விஜய் இவங்க இரண்டு பேருக்கும் தான் போட்டி. ஓகேவா? இதனிடையே மேம்படுத்தக்கூடிய விஷயங்கள் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு நடந்த நிறைய விஷயங்கள் அடுத்த ஆண்டு 2 அல்லது 3 மடங்காக உயர்ந்து நிற்கும் அப்படின்னு தான் பேசப்பட்டு இருக்கிறது. பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் மாறுது அப்படின்னு. நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த காலில் சந்திப்போம்.